ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 36வது தசகம் முதல் ஸ்லோகம். பரசுராமரை பற்றி இந்த பதிகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அத்ரேயே புத்திரதயா புராத்வம் அனுசூயாயாம் ஹி தத்த அபிதோ ஜாதா சிஷ்ய நிபந்த தந்திரிதமனாः ஸ்வஸ்தாச்சரன் காந்தயா திருஷ்டோ பக்ததமேன ஏஹேய மகிபாலேன தஸ்மை வரான் அஷ்டைஸ்வர்யமுகான் பிரதாய ததித ஸ்வேன ஏவ ச அந்தே வதம். அத்ரேஹே புத்திரதயா புரா த்வம் அனுசூயாயாம் ஹி தத்த அபிதோ ஜாதः சிஷ்ய நிபந்த தந்திரிதமனாः ஸ்வஸ்தः சரண் காந்தயா திருஷ்டோ பக்ததமேன ஏஹேய மகிபாலேன தஸ்மை வரான் அஷ்டைஸ்வர்யமுகான் பிரதாய ததித ஸ்வேன ஏவ ச அந்தே வதம். புரா பழங்காலத்தில் அத்ரேகே அத்ரி முனிவர் மற்றும் அனுசூயாயாம் ஹி அவரது மனைவி அனுசூயாவுக்கும் புத்திரதயா மகனாக துவம் நீ தத்த தத்தாத்ரேயராக அபிதோ அவதாரம் எடுத்து சிஷ்ய நிபந்த உனது சீடர்களின் தொடர் தொல்லைகளால் நிபந்த அவ தொந்தரவு பண்ணுறது இந்தகளால் தந்திரித மனாக உற்சாகம் இழந்த மனத்தனாய் காந்தயா மனைவியுடன் ஸ்வஸ்தகா சரண் ஜாதகா விருப்பப்படி அலைய ஆரம்பித்தாய். பக்ததமேன உனது பக்தர்களில் சிறந்தவனான கார்த்தவீர்யார்ஜுனன் என்ற ஏகய மகிபாலினே ஏகய மன்னனை ஏகய நாட்டின் அரசனை திருஷ்டுவா பார்த்தாய் திருஷ்டோ பார்த்தாய் தஸ்மை அவனுக்கு அஷ்ட ஐஸ்வர்ய முகான் மனோபலத்தை மேம்படுத்தும் 8 சித்திகளையும் அஷ்ட ஐஸ்வர்ய முகானு மனோபலத்தை மேம்படுத்தும் 8 சித்திகளையும் வரானு வரமாக பிரதாய கொடுத்தாய். அந்தே கடைசியில் ஸ்வேன ஏவ ச வதம் உன்னாலேயே வதம் செய்யப்படும் வரத்தையும் ததித்த அருளினாய். நானே உன்னை வந்து கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தையும் ப்ராமிஸையும் கொடுத்தார் அப்படின்னு படிக்கலாம். இப்போ மொத்தமாக அர்த்தம் படித்தா நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. பழங்காலத்தில் அத்ரி முனிவர் மற்றும் அவரது மனைவி அனுசூயாவுக்கும் மகனாக நீ தத்தாத்ரேயராக அவதாரம் எடுத்து உனது சீடர்களின் தொடர் தொல்லைகளால் உற்சாகம் இழந்த மனத்தனாய் மனைவியுடன் விருப்பப்படி அலைய ஆரம்பித்தாய். உனது பக்தர்களில் சிறந்தவனான கார்த்தவீர்யார்ஜுனன் என்ற ஏகய மன்னனை பார்த்தாய். அவனுக்கு மனோபலத்தை மேம்படுத்தும் 8 சித்திகளையும் வரமாக கொடுத்தாய். கடைசியில் உன்னாலேயே வதம் செய்யப்படும் வரத்தையும் அருளினாய். இதான் அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Long ago you were born as Dattatreya to the sage Atri and Anasuya. Mentally tired by the pestering of your various disciples, you wandered about with your wife immersed in blissful peace. Thus you were seen by the great devotee Kartaviryarjuna, the king of Hehaya. Pleased, you bestowed on him all psychic powers consisting of the 8 Siddhis and also promised him death at your hands in the end. I think it's all fine. Let us read the sloka now. अत्रेः पुत्रतया पुरा त्वं अनसूयायां हि दत्त अभिधो जातः शिष्य निबन्ध तन्द्रितमनाः स्वस्थः चरन् कान्तया दृष्टो भक्ततमेन हेहय महीपालिनेन तस्मै वरान् अष्टैश्वर्यमुखान् प्रदाय दधित स्वेन एव च अन्ते मरणम्। श्रीमते रामानुजाय नमः।